நிலத்தடி நீரோட்டம் காணும் உலகத் தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner Elumalai. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே உள்ள தியாகனூர் புதூர் என்கிற கிராமத்தில் ராமு என்பவருடைய தோட்டத்தில் நீரோட்டம் எப்படி பார்க்குறோம், எப்படி சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிணத்துக்கு மேற்கு பகுதியில் மொதல் பாயிண்ட்டு, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த நிலத்தோட தெற்கு பகுதியில் இது இரண்டாவது பாயிண்ட்டு. இங்கிருந்து பார்த்தோம்னா ஏரி ஆரம்பிக்குது. இது வந்து தென்கிழக்கு, இது பார்த்திங்கன்னா கிழக்கு. இதனுடைய சுற்று வட்டத்தை நம்ம பார்த்துப்போம். வீடு பார்த்திங்கன்னா அந்த புறத்தில் தான் இருக்குது. இந்த தோட்டத்தில் தான் வந்து சார் வந்து நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருந்தார். இது வரைக்கும் தான். அங்கே ஒரு பாயிண்ட்டு, இங்கே ஒரு பாயிண்ட் வச்சுருக்குது. இதில் அதிகபட்சமாக இதை தான் வந்து துவக்கணுங்கிற ஒரு அடிப்படையில் நான் முன் வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா ஏரிக்குள்ளே அந்த சரமும் வந்து இந்த பார்ட்டுங்களில் தான் அது வந்து இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேல்மட்ட சரம்.
இது விஜய்கிட்ட பூ இருக்கா, பூ கேட்ட சொல்லி இல்லை பழம் வச்சு
சார் இப்போ தானே சார் அவங்க போனாங்க. எங்கேருந்து எடுத்துன்னு வராங்க வண்டியை?
தலைவாசல்.
தலைவாசலேருந்து வராங்களா?
போய் 10 நிமிஷம் போயிடலாங்கண்ணா.
போகலாம். இப்போ தானே போனார் அவர். கால் கொஞ்ச நேரம் கூட ஆயிருக்காது.
நேரம் ஆகுனாரு, ஒரு மணி நேரம் ஆகுனாரு.
ஆ
வந்தாருன்னா செக்கிங் பார்த்து யாராவது வராங்களா என்னமோன்னு நான்
நீ போகல போயிட்டு.
சரி வரட்டும், அப்படியே விடலாம்.
போனாலும் இல்லக்காரங்க அந்த தூக்கி போகும் போடலாம். பாப்பா.
புரிஞ்சுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களை போல விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.